தாலாட்டு அம்மான். கற்பகத்தை தேடி கனிந்து வரும் பொழுது உன்னறிய அம்மான்மார் என்ன கொண்டு வந்தார்கள்? கொத்து விடானெத்தும் கோது பாடமாங்கனியும் கோடை பலாச்சுளையும் குலை சேர்ந்த மாங்கனியும் பருவப்பலாச்சுளையும் பக்குவத்து மாங்கனியும் அக்கறையில் சர்க்கரையும் மதிமதுர தென்னவட்டும் காய்ச்சிய பாலும் கற்கண்டும் செந்தேனும் ஏலங்கிராம்பும் இளங்கோடிக்கால் வெற்றிலையும் சாதி களிப்பாக்கும் சங்கு வெள்ளை சுண்ணாம்பும் அத்தனையும் கொண்டுன்னை அறிய வந்தார் அம்மான்மார். கனிவர்க்கம் கொண்டுன்னை காண வந்தார் அம்மான்மார். பழவர்க்கம் கொண்டுன்னை பார்க்க வந்தார் அம்மான்மார். போட்டு விளையாட பொன்னாலே அம்மானை வைத்து விளையாட வண்ண கிளு கிளுப்பை கட்டி விளையாட காசி சிண்டுமணி போட்டி விளையாட ஒயிலாரையில் வண்டி நெத்திக்கு சுட்டி நிழல் பார்க்க கண்ணாடி காலுக்கு தண்டை கைக்கு கணையாளி கொண்டு வந்தும் காண்பார்கள் கோதை கிளி கம்மான்மார். சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனர்வை நோகும் என்று தங்கத்தினால் தங்கு செய்து தருவார்கள் தாய்மாமன். அத்தை மடி மேலும் அம்மான்மார் தோள் மேலும் வைத்து விளையாடும் மாமணியே கண் வளராய். அம்மான் அரண்மனைக்கு அமைந்த மருமகனோ மாமன் அரண்மனைக்கு வாய்த்த மருமகனோ.
ஆணை கட்டி போரடிக்கும் அம்மானார் செனிதளம். குதிரை கட்டி போரடிக்கும் கோடி பேர் செனிதளம். மான் கட்டி போரடிக்கும் மாமுடிமார் செனிதளம். அம்மானார் செய்களிலே அவளுக்கொரு நெல்லெடுத்து பள்ளிதனை கூட்டி பதம்போல அவளிடுத்து இடைச்சிதனை கூட்டி இழிபோல அவளிடித்து அவள் அழகை கண்டா தம்பி நீ அழுகை அமர்ந்தாயோ.